டப்பாவி, ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்தான், நானும் நம்பி முழுங்கிட்டேன். இப்போ அவனுக்கு வேலை வந்ததும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடிட்டான். இந்த மாத்திரை வேற என்ன பண்ணுன்னு தெரியலையே. கயல்விழி தனக்குள் புலம்பினாள். சந்தனாவின் வீட்டிற்குள் செல்லும்போது ஹரிஷுக்கு அவனுடைய மாமனாரின் ஞாபகம் வந்தது. சந்தனாவின் அப்பா மதிவாணன் சில வருடங்களாகவே ஃபாரினில் இருந்து அவர்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸை கவனித்துக் கொள்கிறார். அவர் இப்படி திடீரென்று திரும்பி வந்திருப்பது ஹரிஷுக்கு ஏதோ ஒரு வகையில் உறுத்தலாகவே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் அவன் சந்தனாவின் வீட்டை அடைய அந்த வீட்டு ஹாலில் அவளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மொத்த பேரும் கூடியிருந்தார்கள். ஹரிஷ் உள்ளே வர அவர்களின் பார்வை அவன் பக்கமாக திரும்பியது. என்னமோ இந்த பக்கமே வரமாட்டேன்னு சபதம் போட்ட என்பது போல பாட்டியின் பார்வை ஏளனமாக அவன் மீது விழ ஹரீஷும் அசராமல் அவரை பார்த்தான். நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரல, என் மாமனாரை பார்க்க தான் வந்தேன். மைண்ட் வாய்ஸில் பதிலடி கொடுத்தவன் அவனை பார்த்ததும் ஆர்வமாக ஓடி வந்து நின்ற சந்தனாவை பார்த்து சிரித்தான். ஓ மாப்பிள்ளையா, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க என்றார் அவனுடைய மாமனார் மதிவாணன். இப்பதான் மாமா, நல்லா இருக்கீங்களா? ஹரீஷ் மரியாதையுடன் கேட்டான். நல்லா தான் இருக்கேன் பதிலளித்த மதிவாணன் முகத்தில் ஹரீஷ் மீதான விருப்பு வெறுப்பு எதுவுமே தெரியவில்லை. இப்போ திடீர்னு நீ ஏன் இந்தியா கிளம்பி வந்த? அனுராதா தன் மகனை பார்த்து கேட்டார். அம்மா, நான் நம்ம ஃபேமிலிக்காக ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டுபிடிச்சிருக்கேன் மதிவாணன் உற்சாகமாக கூறினார். அவரை ஆச்சரியமாக பார்த்தவர் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி என்று கேட்டார். நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை மீட் பண்ணேன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுக்கணும். கொஞ்ச நாள்லேயே அந்த அமௌண்ட்டு 3 மடங்கா பெருகும். கண்களில் ஆசை மின்ன மதிவாணன் கூறினார். அம்மா இதை பாருங்க, அவர் சொன்ன உடனே நான் அப்படியே ஒன்றும் நம்பிடல. நானே இனிஷியலாக என்கிட்ட இருந்த கொஞ்சம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அது எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்குன்னு நீங்களே பாருங்க என்றார். ஃபோனை வாங்கி பார்த்த அனுராதா அந்த ஹாலில் இருந்த மற்றவர்களுக்கும் அதை காண்பித்தார். அதில் மதிவாணன் ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்வெஸ்ட் செய்திருக்க 15 நாட்களுக்கு ஒரு முறை அவருடைய பேங்க் அக்கவுண்டில் 3 மடங்கு பணம் ஏறியதற்கான ஆதாரம் இருந்தது. அதை பார்த்ததும் அங்கிருந்தவர்களில் பலருக்கும் பேராசை முளைவிட்டது. மதிவானா, நான் உன்னை நம்ப மாட்டேன்னு சொல்லலை, ஆனால் இப்போ நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் அந்த அளவுக்கு சரியாக போகலை. நீ இவ்வளோ சொல்கிறதுனால என்னால் அதிகபட்சம் ஒரு 50 லட்சம் தர முடியும். அதில் எந்த அளவுக்கு லாபம் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்டோட அளவை கூட்டிக்கலாம், அதுதான் சரியாக இருக்கும். எதுக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாகவே போகலாம் என்று யோசனையுடன் கூறினார். அம்மா, என் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான். அவன் நிறைய லாபம் தர கம்பெனிகளில் இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறான். அதனால தான் அவனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரிட்டர்ன் தர முடியுது. கண்டிப்பாக இதிலிருந்து நாம் நிறைய பணம் சம்பாதிப்போம், என்னை நம்புங்க. மதிவாணன் எப்படியாவது அனுராதாவை சம்மதிக்க வைக்க முயற்சித்தார். அனுராதாவின் முகத்தில் யோசனை தெரிய, நம்ம ரொம்ப யோசிச்சா அவர் வேற ஒரு பார்ட்னரை கண்டுபிடிச்சிருவாரு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணதுக்கு நாம தான் வருத்தப்படணும். மதிவாணன் அடுத்தடுத்து எடுத்து வைத்த அடியில் அனுராதா கொஞ்சமாக அசைந்து கொடுத்தார்.
மாமா, எனக்கு இதை பார்த்தா ஏதோ ஏமாத்து வேலை மாதிரி தெரியுது. எதுக்கும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி இன்னும் நல்லா விசாரிங்க. இவ்வளவு நேரம் அவர்கள் பேசுவதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்த ஹரிஷ் திடீரென்று சொன்னான். அதற்கு மதிவாணன் பதில் சொல்வதற்கு முன்பாக திலகா முந்திக் கொண்டு வந்தார். அதான் உங்க மாமா பேசிட்டு இருக்கார்ல, அதுக்குள்ள நீ எதுக்கு குறுக்க பேசுற? திலகா முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு எரிச்சலுடன் கூறினார். அத்தை, நான் விளையாட்டுக்கு சொல்லலை. மாமாவோட ஃப்ரெண்டு அந்த பணத்தை வாங்கி என்ன பண்றாருன்னு மாமாவுக்கே கரெக்டாக சொல்ல தெரியல. ஏதோ பெரிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றாருன்னு மட்டும்தான் சொல்றாரு. அதை மட்டும் நம்பிலாம் நம்ம பணத்தை தூக்கி கொடுக்க முடியாது. ஹரிஷ் பொறுமையாக எடுத்து சொன்னான். ஆனால் அந்த குடும்பத்தில் இருந்த யாரும் அதை மதிக்கவில்லை. இவனுக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்னு அதை பற்றி பேச வந்துட்டான். இவனே ஒன்றும் இல்லாத வெறும்பைய, இவன் நமக்கு அட்வைஸ் பண்றானா என்று அவர்கள் ஒவ்வொருவரும் பேசத் தொடங்க சந்தனாவிற்கு ஹரிஷை நினைத்து சங்கடமாக இருந்தது. ஹரி, நீ நல்லதுக்கு தான் சொல்றேன்னு அவங்க புரிஞ்சுக்கல. திரும்பவும் உன்னதான் தப்பா பேசுறாங்க, விட்டுரு, என்னமோ பண்ணிட்டு போறாங்க என்று அவன் காதில் மெதுவாகச் சொன்னாள். இவங்க எல்லாரும் தெரிஞ்சே போய் குழிக்குள்ள விழுகிறத என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா பேபி? சரி, நீயும் பிஸ்னஸ்ல தானே இருக்க, உங்க அப்பா சொல்றதை பத்தி நீ என்ன நினைக்கிற என்று அவளிடமே கேட்டான். கண்டிப்பா அவர் சொல்றதை நான் நம்பல ஹரி. ஆனா இங்க கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லாததுனால நான் அமைதியாக தான் இருந்தாகணும். சந்தனா அவனுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள். ஹரிஷ் பேசியதையெல்லாம் அனுராதா கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. தன் மகன் சொன்ன பண விஷயங்களை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தவருக்கு அதில் வந்த லாபத்தின் அளவு கண்களுக்குள்ளேயே இருந்தது. மதிவானா, நாம ஏன் முதல்ல ஒரு 5 கோடி இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது என்று கேட்டார். 50 லட்சம் 5 கோடி ஆனதை பார்த்த ஹரிஷ், ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைச்சா முதல்ல அவனோட ஆசையை தூண்டணும்னு சொல்றது சரியாதான் இருக்கு. தன்னை பெரிய புத்திசாலியா நினைச்சுக்கிற பாட்டியே இவ்வளோ ஈஸியா ஏமாந்துட்டாங்கல்ல என்று தனக்குள் நினைத்து சிரித்து கொண்டான். அம்மா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நாம ஒன்றும் அவ்வளோ மோசமா போயிடல. சென்னையில் இருக்க பணக்கார குடும்பங்கள்ல நாமளும் ஒருத்தங்க. நாம போய் பிச்சை காசு 5 கோடி ரூபா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணோன்னா அவன் மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினைச்சுக்குவான். மதிவாணன் அழுத்தி சொல்ல அதை கேட்டு மற்றவர்களும் அமைதியாக இருந்தார்கள். அவர்கள் யாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை இழக்க விருப்பமில்லை. சரி, அப்படின்னா நம்ம ஃபேமிலியிலிருந்து எவ்வளவுதான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிற? அனுராதா முடிவாக கேட்டார். உடனே மதிவாணன், அம்மா, நம்ம பிஸ்னஸ்ல கிடைக்கிற மொத்த ஃபண்ட்ஸையும் இன்வெஸ்ட் பண்றது பெட்டர்னு எனக்கு தோணுது. நமக்கு தேவையான அளவு ப்ராஃபிட் கிடைச்ச உடனே அந்த பணத்தை நாம திருப்பி எடுத்துக்கலாம் என்று உற்சாகமாக கூறினார். பாட்டி, தயவு செஞ்சு மதிமாமா சொல்றதை கேட்காதீங்க. திடீரென மாளவிகா சத்தமாக சொல்ல எல்லோருடைய கவனமும் அவள் பக்கம் திரும்பியது. மாமா சொல்ற மாதிரி நாம ஒன்றும் சென்னையிலேயே பணக்கார குடும்பம்லாம் இல்லை, அது உங்களுக்கே நல்லா தெரியும். எனக்கு என்னமோ இது கண்டிப்பாக ஒரு ஸ்கேமா இருக்குமோன்னு தோணுது என்று தன் சந்தேகத்தை கூறினாள். மாளவிகா, நான் உன் பாட்டிக்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். மதிவாணன் வேகமாக பதில் சொல்ல, சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க மாமா. நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் இதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. மாளவிகா தன்னுடைய முடிவில் உறுதியாக நின்றாள். மாமா, அவங்க சொல்றதும் கரெக்டு தான். நீங்க இதை பத்தி எதுக்கும் நல்லா யோசிங்க. மனது கேட்காமல் ஹரிஷ் திரும்பவும் சொன்னான். இதை கேட்டதும் திலகாவுக்கு கோபம் பொங்கி கொண்டு வந்தது. உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீ ஒரு முட்டாளா இருந்தா இங்க எல்லாரும் அப்படிதான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என்று ஆக்ரோஷமாக கத்தினார். அத்தை, உங்களுக்கு விஷயமே புரியல. பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸியா இருந்தா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே இந்நேரம் பணக்காரனா தான் இருப்பான். ஹரிஷ் தன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல, நீ பேசாம வாயை மூடிட்டு இங்க இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா வெளியே போயிரு. அதற்கு மேல் திலகாவால் தன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அதுவரை சைலண்டாக இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த கார்த்திக்கு சடனாக ஒரு யோசனை உதித்தது. அவனுக்கு மதிவாணன் சொன்னதிலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. எந்த கிறுக்கன் கொடுத்த காசை 15 நாள்ல 3 மடங்கா திருப்பி கொடுப்பான்? அவனுக்கு நம்மளெல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? ஆமா, இந்த பாட்டியை இவ்வளோ ஈஸியாக ஏமாற்ற முடியும்னு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாம போச்சே என்று யோசித்தவன் மாளவிகாவைப் போலதான் அந்த யோசனைக்கு எதிராக பேச நினைத்தான். ஆனால் திடீரென்று மனதை மாற்றிக்கொண்டவன், மாளவிகா, மதி சித்தப்பா ரொம்ப நல்லவர். அவர் எப்படி நம்ம குடும்பத்துக்கு கெட்டது நினைப்பாரு? அவர் சொல்றது உண்மையிலேயே நல்ல ஐடியாவை தான் தெரியுது என்று சொன்னான். என்ன சொல்ற கார்த்தி? பாட்டி ஆச்சரியமாக அவனை பார்த்தார். கார்த்திக் சந்தனாவிற்கு எதிராக சதி செய்தது தெரிந்த பிறகும் பாட்டிக்கு அவன் மேல் இருந்த பாசம் குறையவில்லை. இன்னொரு பக்கம் ஹரிஷ் யோசனையோடு கார்த்திக்கை பார்த்தான். இவன் ஒரு பைத்தியக்காரன்னு தெரியும், ஆனா பிஸ்னஸ் விஷயத்துல இந்த அளவுக்கு முட்டாள்தனமா யோசிக்கிற ஆள் இல்லையே. அதுவும் சந்தனா ஃபேமிலியை கண்டாவே இவனுக்கு ஆகாது. இன்னைக்கு என்ன புதுசா மாமாவுக்கு சப்போர்ட் பண்றான்? ஹரிஷுக்கு சந்தேகமாக இருந்தது. அதே நேரத்தில் ஹரிஷை பார்த்த கார்த்திக்கின் கண்களில் ஒரு நச்சு பாம்பின் விஷம் தெரிந்தது. உன் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்காக என்னைய அசிங்கப்படுத்தின, இனி இங்க என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருடா. அவன் நினைத்தது போலவே கார்த்திக் தனக்குள்ள ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தான். இந்த பாட்டி அவங்க மகனோட பேச்சை கேட்டு கம்பெனியில் வர மொத்த ஃபண்ட்ஸையும் இன்வெஸ்ட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கும் ஒரு வகையில் நல்லது தான். யாருக்கும் தெரியாமல் அதில் பல்காக ஒரு அமௌண்ட்டை சுருட்டி நம்ம பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிக்கலாம். சப்போஸ் பணத்தை வாங்கினவன் ஏமாத்தினாலும் அந்த பழி மதிவான சித்தப்பா மேலே தான் விழுகும். நம்மளை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியோட மொத்த பணமும் போச்சுன்னா சந்தனா ஃபேமிலியை பாட்டியிலேருந்து எல்லாருமே வெறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே நாம் வச்சது தான் சட்டமாக இருக்கும். இந்த கார்த்தியை பகைச்சிக்க நினச்சா என்ன நடக்கும்னு அந்த ஹரிஷும் சந்தனாவும் இது மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க. கார்த்திக் ஒரே பந்தில் பல சிக்ஸர்களை அடிக்க ஆசைப்பட்டான். அதனால் வேண்டுமென்றே சந்தனாவின் அப்பாவிற்கு ஆதரவாக பேசினான். அதை எதிர்த்து ஹரிஷ் ஏதோ சொல்லப்போக சந்தனா அவனை தடுத்து விட்டாள். இன்னொரு பக்கம் மாளவிகாவும் தன்னால் முடிந்தவரை போராடி பார்த்தாள். மாளவிகா, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேம்மா? ஏன் என் மேல நம்பிக்கையே இல்லாமல் இப்படி பேசுற? மதிவாணன் சோகத்துடன் கேட்டார். இப்படியே ஆளாளுக்கு மாறி மாறி பேசிக்கொண்டு இருக்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அனுராதா கோபமாக கத்தினார். முதலில் ஹரிஷை பார்த்த அவர், இது எங்க ஃபேமிலி விஷயம், ஸோ நாங்க பாத்துக்கிறோம், உன்னோட ஒப்பீனியனை யாருமே இங்க கேட்கல என்று எரிச்சலுடன் சொன்னார். அதை கேட்டு முகம் இறுகிய ஹரிஷ் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. எல்லோரும் பாட்டியின் முகத்தையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்க தீவிர யோசனையில் இருந்த பாட்டி, நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்ல இருந்து கிடைக்கிற எல்லா அமௌண்ட்டையும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் மதிவான கிட்ட தரதா டிசைட் பண்ணியிருக்கேன் என்று கூறினார். பாட்டி, நீங்க அவசரப்படுறீங்க.
மாளவிகா கெஞ்சுவது போல சொன்னாள். மாளவிகா, நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேல நீ இதை பத்தி பேசாத. பாட்டி முடிவாய் சொல்ல மாளவிகா அமைதியாகிவிட்டாள். அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட மதிவாணன், அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னோட கணிப்புப்படி ஃபர்ஸ்ட் டைமே 200 crore குறையாம ப்ராஃபிட் மட்டுமே கிடைக்கும் என்று உற்சாகமாக கூறினார். அடுத்த கட்டமாக அவர்கள் ஃபேமிலி பிசினஸில் இருந்து ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய பங்கு பணம் அத்தனையையும் மதிவாணனின் பேங்க் அக்கவுண்டிற்கு மாற்றச் சொல்லி உத்தரவிட்டார். இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது கார்த்திக் யாருக்கும் தெரியாமல் தனது ஸ்மார்ட் போனை பார்த்து மர்மமாகச் சிரித்தான். ஹரீஷும் மாளவிகாவும் அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாமல் ஒதுங்கிக் கொண்டனர். அதன் பிறகு எல்லோரும் கலைந்து செல்ல ஹரீஷ் வாட்சை பார்த்தான். அவன் வந்து 5 நிமிடம் கடந்திருந்தது. 5 நிமிடத்தில் ஃபேமிலி மொத்தமும் சேர்ந்து தங்கள் மொத்த பணத்தையும் மதிவாணனிடம் கொடுப்பது பற்றி முடிவெடுத்ததை நினைத்து ஹரீஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. இன்னும் எத்தனை சதுரங்க வேட்டை வந்தாலும் இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ஃபைனான்ஸ் கம்பெனி ஈமு கோழின்னு தேடி தேடி போய் ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தனக்குள் புலம்பியவன் கிளம்பலாம் என்று முடிவெடுத்தான். அப்போது தன் கணவனை பார்த்த திலகா, அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி நாம பேசின விஷயத்தை பத்தி சொல்லுங்க என்றார். இருடி, எதுக்கு அவசரப்படுற? முதல்ல நம்ம பொண்ணுகிட்ட அதை பத்தி பேசுவோம். மதிவாணன் திலகாவை அமைதியாக இருக்கச் சொன்னார். அவ தான் நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே, அதனால் அவனையும் வச்சுக்கிட்டே இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம். திலகா அடம் பிடித்தார். சரி, என்ன இப்போ உனக்கு உடனே பேசணும் அவ்வளோதானே என்றவர், சந்தனா இங்கே வந்து உட்காருமா என்று மகளை கூப்பிட்டார். என்னப்பா சொல்லுங்க. சந்தனா அவருக்கு எதிரில் வந்து உட்கார்ந்தாள். மாமனாரிடம் திலகா காட்டிய ஜாடைகளை கவனித்த ஹரீஷ் நெற்றியை சுருக்கி யோசனையுடன் அங்கு நடப்பதை பார்த்தான். சந்தனா, நான் பிஸ்னஸ் விஷயமா மட்டும் இங்கே வரல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றியும் தான் நான் பேசணும். அவர் பீடிகையுடன் தொடங்க சந்தனா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். அங்கே ஃபாரின்ல எனக்கு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இன்ட்ரடியூஸ் ஆனார். அவருக்கு ஒரு பையன் இருக்கான், ரொம்ப பிரில்லியன்ட், பார்க்கவும் ஆள் ஹேண்ட்ஸமாக இருப்பான், முக்கியமாக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். உனக்கு ஓகேனா என்று அவர் இழுக்க, அப்பா என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சந்தனா முகம் சிவக்க கோபத்துடன் சொன்னாள். தான் அங்கு நிற்பதையே கண்டுகொள்ளாமல் இதை பற்றி பேசிய மாமனாரின் மீது ஹரிஷ் தன் ஷார்ப்பான பார்வையை பதித்தான். ஆமா, பெரிய கல்யாணம், நீ ஆசைப்பட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஹரிஷ்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம். கிட்டத்தட்ட 2 years முடிஞ்சு 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உன் லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு நல்ல சேஞ்சை சொல்லு பார்க்கலாம். நான் ஃபாரின்ல இருக்கும்போது இங்கே நடந்த எல்லாத்தையும் உங்கள் அம்மா என்கிட்ட சொன்னான். உன் ஹஸ்பண்டால் எப்போவுமே உன் பாட்டி முன்னாடியும் மற்ற ரிலேட்டிவ்ஸ் முன்னாடியும் நம்ம தலை குனிஞ்சு தான் நிற்க வேண்டியிருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் மூலமாக எங்களுக்கு ஒரு வாரிசாவது கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்படி ஒரு லைஃப் உனக்கு தேவையா சந்தனா? அதான் அதுக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டலான் தான் வந்தேன். நீ இப்போ ஓகே சொன்னா கூட ஹரிஷை டிவோர்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்குறேன். மதிவாணன் பேசிக்கொண்டே போக, மாமா அப்பா ஹரீஷும் சந்தனாவும் ஒரே நேரத்தில் கத்தியிருந்தனர். ஒரு விஷயத்தை நீங்கள் ரெண்டு பேரும் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. நான் ஹரீஷை எப்பவுமே டிவோர்ஸ் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவன் வேலைக்கு போகாமல் சும்மா இருந்தப்பவே அவனை டிவோர்ஸ் பண்ணணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த கொஞ்ச நாளாக ஹரீஷ் கிட்ட எவ்வளோ விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்காகவே புதுசாக வேலைக்கு கூட போக ஆரம்பிச்சிட்டான். இந்த சுச்சுவேஷனில் அவனை விட்டுட்டு வருவேன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்க? கோபத்தின் உச்சியில் இருந்த சந்தனா ஹரிஷுக்காக தன் அப்பாவையே எதிர்த்து கேள்வி கேட்டாள். சந்தனா, எதுக்கு இப்படி கத்துற? ஆமா, உனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு தான் நான் உங்க அப்பா கிட்ட சொன்னேன். முதல்ல இவனுக்கு எங்க என்ன பேசணும்னு தெரியுதா? இப்ப கூட பாரு, ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடியே உங்க அப்பாவோட பிசினஸ் விஷயத்துல தலையிட்டு நெகட்டிவா பேசிட்டு இருக்கான். இவனுக்கு உன் அப்பா மேல கொஞ்சம் கூட அன்போ மரியாதையோ இல்ல. எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா? திலகா முகத்தை சுளித்து கொண்டே சொன்னார். அம்மா, ஹரி நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் சொன்னான். உண்மையை சொல்லணும்னா எனக்கே அப்பா சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருசா நம்பிக்கை இல்லை. என்ன ஒண்ணு, நான் நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி அதை சொல்ல விரும்பல. ஹரி வெளிப்படையா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நான் இதை சொன்னதால எனக்கு உங்க மேல பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவீங்களா? இனிமே என் முன்னாடி ஹரியை குறைச்சி எடை போடுற வேலை வச்சுக்காதீங்க. என்ன ஒண்ணு, நான் நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி அதை சொல்ல விரும்பல. ஹரி வெளிப்படையா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நான் இதை சொன்னதால எனக்கு உங்க மேல பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவீங்களா? இனிமே என் முன்னாடி ஹரியை குறைச்சி எடை போடுற வேலை வச்சுக்காதீங்க. சந்தனா திலகாவின் முகத்திற்கு நேராகவே சொன்னாள். ஏன் சந்தனா, நான் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எங்க பேச்சை கேட்டு ஃபர்ஸ்ட் அவனை டிவோர்ஸ் பண்ணு, அதுக்கப்புறம் தான் உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். திலகா மீண்டும் வற்புறுத்தினார். அம்மா, இதை கேட்டு கேட்டு எனக்கு காதே புளிச்சு போச்சு. அன்னைக்கு 4 கோடி ரூபா அது இல்லாட்டி என் பிசினஸை இழுத்து மூட வேண்டிய நிலைமை வரும்னு சுச்சுவேஷன் இருந்தப்போ இப்போ நீங்க சொல்ற உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணல. என்னோட ஹஸ்பண்ட் தான் எனக்காக அலைஞ்சு திரிஞ்சு இந்த காசை கடனை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அப்ப மட்டும் அவனை நினைச்சு உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சுல? உங்களுக்கு வேணா அவன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு என் புருஷன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஹஸ்பண்ட் என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து சொன்னாள் சந்தனா. அவள் பேசியதை கேட்ட ஹரிஷுக்கு சில்லென்ற நயாகரா ஃபால்ஸுக்கு அடியில் நிற்பது போல இருந்தது. இனிமேலும் அவனுக்கு இந்த வீட்டில் இடம் இருக்குன்னு நீ நினைக்கிறியா சந்தனா? திலகா மறைமுகமாக அவளை பிளாக்மெயில் செய்தார். அதை கேட்டு சந்தனா வாய்விட்டு சிரித்தாள். அம்மா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு ஹரி இங்கே வரவே மாட்டேன்னு தான் பிடிவாதமாக சொன்னான். நான் கெஞ்சி கேட்டதால எனக்காக மட்டும்தான் இங்கே வந்தான். அதுவும் 10 நிமிஷம் தான் இருப்பேன்ற கண்டிஷனோட தான் இங்கே வந்ததே. அவனை நீங்கள் இன்னும் பழைய ஹரிஷாவே நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ என் ஹரி எனக்காக என்ன வேணாலும் செய்வான். இதை சொல்லும்போது சந்தனாவின் முகத்தில் பெருமை ஜொலித்தது. போது நிறுத்து சந்தனா, இந்த மாதிரி சினிமா டயலாகெல்லாம் கேட்கறதுக்கு வேணால் நல்லா இருக்கும், லைஃபுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ முடிவாக நான் சொல்கிறேன், நாளைக்கு காலையில் நம்ம வக்கீல் ஆஃபீஸ் போகிறோம், டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறோம். இதான் என்னோட ஃபைனல் டெசிஷன். என்னோட முடிவை அக்செப்ட் பண்ணிக்காதவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. மதிவாணன் கூற சந்தனா வெறுப்புடன் அவரை பார்த்தாள். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் தான் நான் இங்கேயே இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதுதான் இல்லை. உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் இருக்கிற பாசத்தால் மட்டும்தான் என் ஹஸ்பண்ட் அவமானப்பட்டு வெளியே போனப்போ கூட நானும் சேர்ந்து போகாமல் இங்கேயே இருந்தேன். இவ்வளவு நாள் இங்கே இருந்துட்டு உடனே உங்களெல்லாம் விட்டுட்டு போனால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லி தான் ஹரியும் என்னை இந்த வீட்டை விட்டு வான்னு கம்பல் பண்ணாமல் இருந்தான். ஆனால் எப்போ உங்கள் வாயிலிருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருந்தால் அது எனக்கே மரியாதையாக இருக்காது. ஸோ இனிமே எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம். இந்த நிமிஷமே என் ஹஸ்பண்டோட சேர்ந்து நானும் வெளியே போகிறேன் சொன்னவள் நேராக ஹரிஷின் முன் போய் நின்றாள். ஹரிஷ், என்னை உங்கூட கூட்டிகிட்டு போவல்ல? அவள் கேட்க ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வது என்று திகைத்தவன், அதுக்கு தான் பேபி காத்துக்கிட்டு இருக்கேன் சிரித்துக்கொண்டே அவளின் கையை உரிமையுடன் பிடித்தான். இப்போது தன் பெற்றோரை திரும்பி பார்த்த சந்தனா, உங்களுக்கா எப்போ மனசு மாறி எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்னா வீட்டுக்கு கூப்பிடுறீங்களோ அப்போதான் நான் இந்த வீட்டு வாசப்படியை மிதிப்பேன் என்றாள். நீ அவன் கூட போகணும்னு முடிவு பண்ணா இனிமே இங்கே திரும்பி வரவே வேண்டாம். போயும் போயும் அவனை நம்பி போறல, கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து ரோட்ல பிச்சை தான் எடுக்க போறீங்க சொன்ன திலகா கோபத்துடன் கையில் இருந்த காஃபி கப்பை சுவற்றில் விசிறி அடித்தார். பேபி, நீ ஒரு 2 நிமிஷம் வெளியில வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன் ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை கொஸ்டின் மார்க்குடன் பார்த்தாள். ப்ளீஸ் பேபி, நீ முன்னாடி போ, நான் அத்தை மாமா கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, அதை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஹரிஷ் கண்களை மூடி காண்பிக்க, சரி சீக்கிரம் வந்துரு என்று சொல்லிவிட்டு வெளியே போனாள் சந்தனா. அவள் போய்விட்டாள் என்பதை உறுதி செய்த ஹரிஷ் திரும்பி தன் மாமனார் மாமியாரை பார்த்தான். அவனை பார்த்து திலகா முகத்தை திருப்ப, இன்னும் நீ என்ன எங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு என்று கடுகடுப்புடன் கேட்டார் மதிவாணன். அத்தை ஒரு நிமிஷம் என்று அவன் அழைக்க திலகா அவனை முறைத்து பார்த்தார். நான் பேச வேண்டியது எல்லாத்தையுமே சந்தனாவே பேசிட்டா. இருந்தாலும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனையோ விதங்களில் என்னை அவமானப்படுத்தியிருக்காங்க. அதையெல்லாம் நான் சந்தனா ஒருத்திக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே அதுக்கான அவசியமும் இல்லை. அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க? என்னை நம்பி வந்தால் நடுத்தரில் தான் நிற்கணுமா? என் பொண்டாட்டிக்கு ஒரு நாளும் அந்த நிலைமை வரவிட மாட்டேன். நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. என் பொண்டாட்டிக்காக நான் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்க போகிறேன். அதில் அவ தான் மகாராணியாக இருப்பாள். இனிமே இந்த ஹரிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் பயம் இல்லை. என் பொண்டாட்டிக்காக நான் கட்டி எழுப்ப போகிற எம்பையரோட கிங். அதை கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. பர்ட்டா சொல்லிவிட்டு ஹரிஷ் கெத்தாக அங்கிருந்து வெளியேறினான். அவன் பேசியதை கேட்டு மதிவாணனும் திலகாவும் திகைத்து போய் நின்றனர். வெளியே வாசலில் சந்தனா சோகத்துடன் நிற்பதை பார்த்த ஹரிஷ் அவளுடைய கைகளை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். இந்த விஷயத்துல நீ உறுதியா இருக்கியா சந்தனா? அவளை பார்த்து ஹரிஷ் கேட்க, அங்க நடந்தது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் நீ இந்த கேள்வி என்கிட்ட கேட்கிறியா ஹரி? கண்களில் வலியுடன் அவனை பார்த்தாள் சந்தனா. அதன் பிறகு அவளிடம் எதுவுமே கேட்காமல் ஹரிஷ் அவளை தோளோடு சேர்த்து ஆறுதலாக பிடித்து கொள்ள சந்தனாவிற்கு அழுகை வந்தது. தான் அவ்வளவு நாள் வாழ்ந்த வீட்டை ஒரு முறை திரும்பி பார்த்து கொண்டாள். நான் உனக்காகவும் என்னோட காதலுக்காகவும் இப்பவாவது இந்த முடிவை எடுத்துதான் ஆகணும் ஹரி. அவங்க கிட்ட நான் சொன்ன மாதிரி என் நம்பிக்கையை காப்பாத்திருவல்ல? சந்தனா கண்களில் ஏக்கத்துடன் அவனை பார்த்து கேட்டாள். அவளை நிறுத்தி அவளின் இரண்டு கன்னங்களையும் தன் கைகளால் தாங்கி பிடித்த ஹரிஷ், நான் இப்ப சொல்றது சரியா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் செய்யற எல்லாமே உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான். இதை மட்டும் நீ மனசுல ஏத்தி வச்சுக்கிட்டேன்னா போதும். தான் அவளிடம் மறைத்து வரும் விஷயங்களை நினைத்து இதை சொன்னான் ஹரிஷ். சந்தனாவிற்கு அவன் சொன்னது சரியாக புரியாவிட்டாலும் நான் உன்னை நம்புறேன் ஹரி என்றாள். இந்த ஒரு வார்த்தை போதும். I love you baby என்றவன் அவளுடைய நெற்றியில் முத்தமிட்டான். கண்கள் கலங்கி நின்றிருந்த சந்தனா அவன் சொன்னதை கேட்டு வெட்கத்துடன் சிரிக்க அந்த காட்சியை பார்க்க ஒரு பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங் போலவே இருந்தது. சடனாக பக்கத்தில் அடித்த ஹாரன் சத்தத்தில்தான் இருவரும் சுய நினைவுக்கு வந்தனர். சரி, இப்போ நாம எங்க போறோம்? சந்தனா கேட்க ஹரீஷுக்கு அப்போதுதான் அந்த விஷயமே ஞாபகத்துக்கு வந்தது. ஆமா, இப்போ இவளை நான் எங்க கூட்டிட்டு போறது? சந்தனா, என் கார் அங்க நிறுத்தியிருக்கேன், வா போலாம் என்று அவன் அழைக்க, காரா? உனக்கு ஏது காரு? நீ ஸ்கூட்டர் தானே வச்சிருந்த என்று புரியாமல் கேட்டாள் அவள். ஆமா, ஆனா இது என் முதலாளியோட காரு. அவரை டிராப் பண்ணும்போது தான் நீ அவசரமா கூப்பிட்டியா, அதான் அவரோட காரையே எடுத்துட்டு போக சொல்லி பெர்மிஷன் கொடுத்துட்டாரு ஹரிஷ் அவள் நம்பும் விதத்தில் சொன்னான். ஓ சரி சரி, உண்மையிலேயே உங்க முதலாளி ரொம்ப நல்ல டைப் தான் போல சொல்லிக்கொண்டே வந்த சந்தனா அந்த லேட்டஸ்ட் மாடல் ஸ்போர்ட்ஸ் காரை பிரமிப்புடன் பார்த்தாள். இந்த காரையா ஒன்னா நம்பி கொடுத்தாரு? ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே காரின் முன்சீட்டில் ஏறி அமர்ந்தாள் சந்தனா. ஐயோ, காருக்கே இத்தனை கொஸ்டின் கேட்கிறாளே, அப்ப நம்ம ஃப்ளாட்டை பார்த்தா என்ன சொல்லுவான்னு தெரியல. பேசாம இன்னைக்கே இவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? இதுக்கு மேல மறைக்க முடியாது, இனி சொல்லிதான் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்மளை நம்பி அவளோட வீட்டை விட்டு வேற வெளியே வந்துட்டா. இதுக்கு மேலேயும் சந்தனா கிட்ட மறைச்சு வைக்கிறது நல்லா இருக்காது. சரி, முதல்ல அங்கே கூட்டிட்டு போவோம், அதுக்கு மேலே என்ன நடக்குதோ கடவுள் விட்ட வழி. என்ன ஹரி இங்கே கூட்டிட்டு வந்திருக்க? இங்கே உன் முதலாளியோட வீடு தான் இருக்கு, இங்கே நமக்கு என்ன வேலை? நீ தங்கியிருக்கிற இடம் ரொம்ப மோசமா இருக்கும்னு நினைக்கிறியா? அது எவ்வளோ சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், நம்ம அங்கேயே போலாம் என்று அவளாக ஒரு முடிவுக்கு வந்து கேட்டாள் சந்தனா. அதற்கென்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்த ஹரீஷ் அவளுடைய கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்துக்கொண்டு அவளின் கண்களை பார்த்து பேச ஆரம்பித்தான். சந்தனா, இந்த பிளாட்டை நான் உனக்காக சொந்தமா வாங்கியிருக்கேன்னு சொன்னா நீ நம்புவியா என்று அவன் கேட்க, இல்ல என்று தலையை ஆட்டினாள் சந்தனா. நான் இந்த பிளாட் வாங்கினது உனக்கு கூட தெரியும். அவன் முடிக்க முடியாமல் நிறுத்த, ஆமா நான் கூட அதை பத்தி கேட்டேனே, நீ உன் முதலாளிக்கு வாங்கினதா தானே சொன்ன? சந்தனா வெகுளித்தனமாக கேட்டாள். ஓ, அதையும் சொல்லிட்டேனா? உண்மையை சொல்லியிருந்தா ஞாபகம் இருக்கும், பொய் சொன்னா இப்படிதான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். மைண்ட் வாய்ஸில் புலம்பியவன், சரி முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போலாம், நாம போற வழியில எல்லாத்தையும் சொல்றேன். ஹரீஷ், உண்மையை சொல்லு, இது உன் முதலாளியோட ஃப்ளாட்டு தானே? நாம இதுல தங்க வேண்டாம், நான் தான் சொல்றேன்ல, உன்னோட இடம் எவ்வளோ மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் க்ளீன் பண்ணி சுத்தமா வச்சுக்கிறேன். சந்தனா மறுபடியும் அவனிடம் கேட்டாள். அவளை கைப்பிடித்து கூட்டிக் கொண்டு போய் அங்கே இருந்த சோஃபாவில் உட்கார வைத்த ஹரிஷ் அவளுக்கு முன்னால் முட்டி போட்டு அமர்ந்தார். பேபி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. நீ நினைக்கிற மாதிரி இந்த ஃப்ளாட் என் முதலாளியோடது இல்லை, என்னோடது தான். இல்லை இல்லை, நம்மளோடது. சொல்லப்போனா உனக்காக நான் வாங்கினது. ஹரிஷ் தெளிவாக குழப்பினான். நீ என்ன சொல்றேனே எனக்கு சுத்தமா புரியல ஹரி. சந்தனா குறுக்கே கேட்க, இரு இரு நான் முழுசா சொல்றேன், அப்புறம் ஃப்ளோ மிஸ் ஆயிரும்ல என்றான் ஹரிஷ். என்னது என்று அவள் முடிக்கும் முன்பாக, அதாவது பேபி, நான் என் ஓனருக்காக ஒரு பெரிய டீல் முடிச்சு கொடுத்தேன். எவ்வளோ பெரிய டீல்னா கிட்டத்தட்ட 3000 crores டீல்னு வச்சுக்கோயேன். அதாவது கம்பெனியில் இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு ஒரு பெரிய டீல். அதுக்கு கமிஷனாக எனக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிது. என்னோட ஓனர் வேற இவ்வளோ பெரிய டீல் முடிச்சு கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டு தனியாக ஒரு அமௌண்ட் கிஃப்டாக கொடுத்தாரு. நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல பேபி, உன்னையும் கண்டிப்பாக ஒரு நாள் என் கூட வெளியே கூட்டிகிட்டு வருவேன்னு. அப்படி நீ வெளியே வரும்போது ஒரு சாதாரண வீட்டில் உன்னை தங்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதான் என் ஓனர்கிட்ட சொல்லி அவர் மூலமா இந்த ஃப்ளாட்டை வாங்கினேன். எந்த இடத்திலும் திணறாமல் கஷ்டப்பட்டு கோர்வையாக சொன்னான் ஹரீஷ். ஏற்கனவே திடீரென்று வீட்டை விட்டு வெளியே வந்த சோகத்தில் இருந்த சந்தனாவாலும் அவன் சொன்னதை பற்றி தீவிரமாக யோசிக்க முடியவில்லை. அதோடு பிசினஸ் லைனில் இருந்த அவளுக்கு பெரிய கான்ட்ராக்டுகளை முடித்து கொடுக்கும்போது கிடைக்கும் கமிஷன் தொகை பற்றியும் தெரியும். வேலைக்கு சேர்ந்த புதுசுலேயே நீ இந்த அளவுக்கு பொறுப்பாக நடந்துக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஹரி. உன்னை போய் என்னோட அம்மாவும் அப்பாவும் புரிஞ்சிக்கலையே. நீ இந்த எஸ்ஆர் டவர்ஸ்ல ஃப்ளாட் வாங்கியிருக்கிற விஷயத்த நான் முதல்ல எங்க அம்மா கிட்ட தான் சொல்ல போறேன். அப்பவாவது அவங்க புத்தி குறைக்குதான்னு பார்க்கலாம் என்று சந்தோஷத்துடன் கூறினாள். அவளை யோசனையுடன் பார்த்த ஹரிஷ், கண்டிப்பா சொல்லலாம் பேபி, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்றார். ஏன் ஹரி அப்படி சொல்ற? இதை சொன்னாதானே உன்னோட அருமை அவங்களுக்கு புரியும், சந்தனா வேகமாக கேட்டாள். அட என் மக்கு பொண்டாட்டியே, நீ வேணா என் மேல இருக்கிற லவ்ல நான் என்ன சொன்னாலும் நம்புவ, அதுக்காக மற்றவங்களும் அப்படியே நம்புவாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? மனதிற்குள் புலம்பியவன், இல்லை பேபி, இப்ப போய் நீ இந்த விஷயத்த சொன்னேன்னா நான் ஏதோ மற்றவங்க ஃப்ளாட்டை என்னோட ஃப்ளாட்டுன்னு சொல்லி ஏமாத்துறேன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தான் எப்பவுமே என்னை பிடிக்காதே, அதனால நான் வேலை பார்த்து தான் சம்பாதிச்சேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. முகத்தை அப்பாவி போல வைத்து கொண்டு சொன்னான் ஹரிஷ். ஆமா ஹரி, நீ சொல்றதும் சரிதான். ஏன் தான் அவங்க இந்த அளவுக்கு உன்னை வெறுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, சந்தனா சலித்து கொண்டாள். அதை விடு பேபி, நான் இப்படியே கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பா நாம இன்னும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அவங்க நம்மளை ஏத்துக்குவாங்க என்று ஹரிஷ் சொல்ல சந்தனா சந்தோஷத்துடன் அதை கேட்டுக்கொண்டாள். டே ஹரிஷு, கடைசியில் நீயும் இப்படி கிரிஞ்சு டைலாக்லாம் பேச வேண்டியதாயிடுச்சே. இந்த ரீலை ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாது. கூடிய சீக்கிரம் எப்படியாவது இவகிட்ட உண்மையை சொல்லிடணும். அதுக்கப்புறம் கோவப்பட்டா கூட கையில கால விழுந்து சமாதானப்படுத்திடலாம். ஹரிஷ் வழக்கம் போல தனக்குள் புலம்பிக் கொண்டான். அப்போது சரியாக அவனுடைய போன் அடித்தது. எடுத்து பார்க்க டிஸ்பிளேவில் ஐராவின் பேர் வந்தது. ஒரு நிமிஷம் பேபி என்று சந்தனாவிடம் கூறியவன் அவள் முன்னால் இருந்து எழுந்து கொஞ்ச தூரம் தள்ளி வந்தான். சொல்ல ஐரா, ஹரிஷ் கேட்க, ஹரிஷ், நாளைக்கு ஏர்லி மார்னிங் பூந்தமல்லி ரோட்ல என்னோட நியூ ஷோரூம் ஓப்பனிங்காக ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீயும் நேரமா வந்து அதுல கலந்துக்கணும் என்றாள். அம்மா, அதையும் இவ்வளோ சீக்கிரமா சொல்லிட்ட? பொறுமையா நாளைக்கு காலையில சொல்லியிருக்கலாம்ல, கிண்டலாக கேட்டான் ஹரிஷ். ஐயோ சாரி ஹரிஷ், அது வேற ஒரு பிரச்சனையில இருந்துச்சு. அதுக்குள்ள நாளைக்கு தான் நல்ல நாள், உடனே வைக்கணும்னு ஐயர் சொல்லிட்டாங்க. அதை உடனே ஏற்பாடு பண்ண வேண்டியதாயிடுச்சு. ப்ளீஸ் கோச்சுக்காத, நீ நாளைக்கு கண்டிப்பா வந்துடணும். நான் தீபக்கிட்டையும் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஐரா குரலில் கெஞ்சலுடன் சொன்னாள். சரி சரி, அதுக்காக நீ கெஞ்சலா வேண்டாம், இதுக்கு கூட வராம நான் எங்க போக போறேன், ஹரீஷும் சிரிப்புடன் சொன்னான். அப்புறம் ஹரீஷ், இதுக்கு உன்னோட ஒய்ஃப் சந்திராவையும் கூட்டிட்டு வரியா? அவங்க கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லிடு, இல்லாட்டி நம்பர் கூட நான் கூட சொல்றேன். ஐரா ஆர்வமாக கேட்டாள். அம்மா தாயே, நீ ஆணியே புடுங்க வேணாம். இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையை சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அங்கே கூட்டிட்டு வந்தான்னு வச்சுக்கோ, நீங்க எல்லாரும் நடந்துக்கிற விதத்திலேயே என்னை பத்தின எல்லா விஷயங்களும் அவளுக்கு தெரிஞ்சிடும். அதனால இப்போதைக்கு அவளை அங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது என்றான் ஹரீஷ்.
சரிப்பா, எனக்கு புரியுது. உனக்கு எப்ப வசதியா இருக்கோ அப்ப சந்தனாவை எங்களுக்கு பர்சனலா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை சொல்லிவிட்டு போனை வைத்தாள் ஐரா. திரும்பி சந்தனாவிடம் வந்த ஹரிஷ் அவள் ஆசையாக வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்தான். அதை பார்த்து அவனுக்கும் உற்சாகமாக இருந்தது. சாரி பேபி, உன் முகத்துல தெரிகிற இந்த சந்தோஷத்துக்காக தான் நான் இத்தனையும் செய்யறேன். அதுக்காக சில சமயம் பொய் வேற சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாமே உன் நல்லதுக்காக தான். அது கண்டிப்பா உனக்கே ஒரு நாள் புரியும். அப்புறம் சந்தனா, எனக்கு காலையிலேயே நேரமா கொஞ்சம் வெளியே போகணும், நீ பார்த்து தனியா இருந்துக்குவல்ல என்று கேட்டான். நீ உன்னுடைய வேலையை பாரு ஹரி, அதுதான் இப்ப முக்கியம், இங்க நான் பாத்துக்கிறேன் என்று முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் சொன்னாள் சந்தனா. பேபி, இது நம்மளோட ஃபிளாட். இங்க உனக்கு என்ன சேஞ்ச் தேவையோ அதை நீ தாராளமா செஞ்சுக்கலாம். ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் உடனே ஏற்பாடு பண்ணித்தரேன் ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை பெருமையுடன் பார்த்தாள். ரொம்ப நாட்கள் கழித்து அன்று இருவருக்குள்ளும் ஒரு அந்யோன்யம் உருவாகியிருந்தது. அடுத்த நாள் காலையில் ஐராவின் நியூ ஷோரூமுக்கு முன்னால் வந்து இறங்கிய ஹரீஷை நீரஜ் தான் முதலில் வரவேற்றார். ஆமாம், பாட்டியின் பர்த்டே பார்ட்டியின் போது ஹரீஷை அடிப்பதற்காக கார்த்திக் அழைத்த அதே நீரஜ் தான். நீரஜ் ரவிச்சந்திரன், ஹரீஷின் நண்பன், தீபக்கின் தம்பி. அதனால்தான் அவனுக்கு ஹரீஷ் பற்றிய எல்லா விஷயங்களும் முன்பே தெரியும். தீபக் தன்னுடைய ரவுடித்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு பெரிய பிசினஸ் மேன் ஆகிவிட நீரஜ் அதிலெல்லாம் ஆர்வமில்லாமல் ஒரு தாதாவாக வலம் வந்தான். அவன் பயப்படும் ஒரே ஆள் அவனுடைய அண்ணன் தீபக் தான். அதனால்தான் அன்றைக்கு ஹரீஷ் விஷயத்தில் கார்த்திக் மீது அவ்வளவு கோபப்பட்டான். ஹாய் ஹரீஷ்னா, நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தீபக் அண்ணா தான் உங்களை welcome பண்ணி உள்ள கூட்டிட்டு போக சொன்னாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணன் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்குவாரு என்று கூற ஹரீஷும் அவனை பார்த்து மகிழ்ச்சியாக புன்னகைத்தான். ஐரா எங்க? ஹரீஷ் கேட்க, அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க உள்ள போலாம். நீரஜ் உள்ளே கூட்டிக் கொண்டு போனான். அங்கு ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருந்தனர். அதில் பெரும்பான்மையானோர் VIPs என்பது பார்க்கும் போதே தெரிந்தது. பரவாயில்ல, பிசினஸ் சர்க்கிள்ல ஐரா ரொம்ப ஃபேமஸா தான் இருப்ப போல. அவளோட கம்பெனி எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்னு இந்த கூட்டத்தை பார்க்கும் போதே தெரியுது.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.